புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராக இருந்தப்ப தலைமைச் செயலகத்துக்கு கிளம்பிட்டு இருக்கிறாரு. அவரோட ராமாவரம் தோட்டத்துல எப்பவுமே மக்கள் கூட்டம் அலைமோதும். அன்றைக்கு எம்ஜிஆர் கார்ல ஏற போறதுக்கு முன்னாடி திடீர்னு ஒருத்தர் வந்து எம்ஜிஆர் காலில் விழுறாரு. காவலர்கள் பதறி அடிச்சு போய் அவரை அப்புறப்படுத்த முயல என்ன பிரச்சனைன்னு அவர்கிட்ட கேட்கிறாரு எம்ஜிஆர். உடனே அந்த நபர் எம்ஜிஆர் பக்கத்துல இருக்கிற ஒரு உதவியாளரை கை காட்டி, என்ஜினியரிங் சீட் வாங்கி தரதா சொல்லி என்கிட்ட நாற்பத்தஞ்சாயிரம் வாங்கிட்டு ஏமாத்திட்டாருங்கய்யா அப்படின்னு கண்ணீர் மல்க சொல்றாரு. எம்ஜிஆருக்கு கடும் கோபம். என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அந்த உதவியாளர் உறைஞ்சு போய் நிக்கிறார். புகார் சொன்னவரை பார்த்து, சீட்டு கிடைச்சிருந்தா என்கிட்ட வந்திருக்க மாட்டீங்கல்ல, என்கிட்ட கேட்டுட்டா பணம் கொடுத்தீங்க அப்படின்னு எம்ஜிஆர் கோபமா பேச, புகார் கொடுக்க வந்தவருக்கு என்ன சொல்றதுனே தெரியல. சரி, உங்க அட்ரஸை கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னார் எம்ஜிஆர். பிறகு அந்த உதவியாளரை கூப்பிட்டு விட்டார் ஒரு அறை. இந்த பிரச்சனை எப்படியோ எதிர்க்கட்சி தலைவரான கருணாநிதிக்கு தெரிஞ்சு சட்டசபையில இதை கேள்வியா எழுப்புறாங்க. எந்த சப்பக்கட்டும் இல்லாம அதை ஒத்துக்கிட்ட எம்ஜிஆர், தவறு நடந்தது உண்மைதான், அந்த உதவியாளரை பணி நீக்கம் செஞ்சாச்சு, பாதிக்கப்பட்டவருக்கு பணத்தையும் திரும்ப அனுப்பியாச்சு அப்படின்னு சொல்லி சட்டசபையில அத்தனை பேர் வாயையும் அடைத்தார் எம்ஜிஆர். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறக்காதீங்க.